ஆண்டவருடைய நாம மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்கள் அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக மாற்கு சுவிசேஷம் பதினான்காவது அதிகாரம் ஆறாவது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
இயேசு அவர்களை நோக்கி, அவளை விட்டுவிடுங்கள், ஏன் அவளைத் தொந்தரவு படுத்துகிறீர்கள்? என்னிடத்தில் நற்கிரியையைச் செய்திருக்கிறாள்.
ஒருமுறை இயேசு கிறிஸ்து பெத்தானியா என்கிற கிராமத்தில் சீமோன் என்பவனுடைய வீட்டில் உணவருந்தும்படி உட்கார்ந்திருந்தார். அப்பொழுது ஒரு ஸ்திரீ விலை உயர்ந்த நளதம் என்னும் வாசனை தைலத்தை கொண்டு வந்து அதை இயேசு கிறிஸ்துவின் தலையின் மேல் ஊற்றினாள். அது ஒரு விலையுயர்ந்த தைலமாக இருந்தபடினால் அங்கே இருந்த சில மனிதர்கள் தங்களுக்குள்ளே மிகவும் வருத்தப்பட்டார்கள். இவ்வளவு விலை உயர்ந்த பொருளை இவள் இப்படி வீணாக்கி விட்டாளே என்பதுதான் அவர்களுடைய வருத்தத்திற்குரிய காரணமாக இருந்தது. தொடர்ந்து அவர்கள் சொல்லும் பொழுது, இப்படி இதை வீணடிப்பதை விட முன்னூறு பணத்துக்கும் அதிகமான விலையுள்ள இந்த பொருளை விற்று ஏழைகளுக்கு கொடுத்திருக்கலாமே என்றும் முறுமுறுத்து கொண்டார்கள். இயேசு இவைகள் எல்லாவற்றையும் அறிந்து அந்த மனுஷர்களை பார்த்து சொன்ன வார்த்தையை தான் நாம் வாசிக்க கேட்டோம். இங்கே இரண்டு கருத்துக்கள் ஒன்றோடொன்று முரண்பட்டு நிற்கின்றன. ஒன்று ஏழைகளுக்கு கொடுத்தல், இன்னொன்று இயேசுவினிடத்தில் செய்த நற்கிரியை. மனுஷர்களுடைய பார்வையில் ஏழைகள் மிகவும் முக்கியத்துவம் உள்ளவர்களாய் இருந்தார்கள். இயேசு ஏழைகளை குறித்து முக்கியத்துவப்படுத்தாதவர் அல்ல. எந்த நேரத்தில் எதை செய்ய வேண்டுமோ அதை செய்வதுதான் முக்கியத்துவம் உள்ளதாக இருக்கின்றது என்பதுதான் இயேசுவனுடைய பேச்சின் சாராம்சமாக இருக்கின்றது. இரண்டு காரியங்களை ஒன்றோடொன்று வைத்து பார்க்கும்போது அதில் ஒன்று அதிக முக்கியத்துவம் உள்ளது போல நமக்கு தோற்றமளிக்கும். ஆனால் இடம் பொருள் ஏவல் அறிந்து நாம் ஒரு காரியத்தை செய்கின்ற போது சரியானபடி எது நடப்பிக்கப்படுமோ அதுதான் முதன்மையானதாக இருக்கும். இங்கே இயேசு தொடர்ந்து சொல்லுகின்றார், தரித்திரர்கள் எப்போதும் உங்களிடத்தில் இருக்கின்றார்கள், நான் எப்போதும் உங்களிடத்தில் இருப்பது இல்லை என்கிறது தான். இயேசு இங்கே சொல்ல வருகின்ற காரியம் என்னவென்றால், தரித்திரர்கள் எப்போதும் உங்களிடத்தில் இருக்கிறார்கள், எப்போது வேண்டுமானாலும் அவர்களுக்கு நீங்கள் உதவி செய்யலாம். ஆனால் நான் எப்போதும் உங்களோடு இருக்க போகிறதில்லை. இன்னும் சில காலத்திலே உங்களை விட்டு பிதாவினிடத்திற்கு செல்ல போகின்றேன். நான் இருக்கின்ற காலத்தில் நீங்கள் எனக்கு எதை செய்கிறீர்களோ அதுதான் மேலானதும் சிறந்ததும் என்கிறது தான் அந்த கருத்தாக இருக்கின்றது. இடம் பொருள் ஏவல் அறிந்து நாம் செய்கின்ற சரியான செயல்தான் பாராட்டுக்குரியதும் மேன்மைக்குரியதுமாய் இருக்கின்றது. இங்கே இந்த ஸ்திரீ அதை சரியாக செய்தாள். சுற்றி இருந்த மனுஷர்கள் அதை சரியாக புரிந்து கொள்ளவில்லை. இந்த காலை வேளையிலே எதை எப்பொழுது செய்ய வேண்டும் என்கிறதை அறிந்து செயல்படுகிறதற்கு இந்த ஸ்திரீக்கு இருந்த ஞானத்தை போல பரலோகத்தின் தேவன் நமக்கும் ஞானத்தை தருவாராக. பிறர் சொல்லுகிறதின்படி அல்ல, சரியான நிதானிப்பின்படி நாம் செயல்பட கர்த்தர் உதவி செய்வாராக. இந்த நல்ல ஞானத்தை கர்த்தரிடத்தில் பெற்றுக்கொள்வோம், சிறப்பானதை செய்வோம். இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல காலை வேளையில நாங்கள் எந்த நேரத்தில் எதை செய்ய வேண்டும் என்கிறதை குறித்த நல்ல தெளிவும் உத்தம நிதானமும் உள்ளவர்களாகும்படி நீர் எங்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று ஒப்பு கொடுத்து ஜெபிக்கின்றோம். மனுஷர்கள் சிந்திக்கிறது போல சிந்திக்காமல் நீர் சிந்திக்கிறது போல நாங்கள் சிந்திக்கும்படிக்கு எங்கள் எண்ணங்கள் உம்முடைய நினைவுகளோடு இணைந்திருக்க பண்ண ஒப்பு கொடுக்கின்றோம். ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமீன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.